Hi friends, Tiruppur tube channel ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இப்போ உங்களுக்கு மறுபடியும் வீடியோ போடுறதுக்காக ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ என்ன டாபிக் எடுத்திருக்கோம் அப்படின்னா share market. Share market அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பங்குச்சந்தை. பங்குச்சந்தையில் யார் இன்வெஸ்ட் பண்ணலாம்? எல்லோரும் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு படிச்சிருக்கணுமா? தேவையில்லை. பெரிய பணக்காரராக இருக்கணுமா? தேவையில்லை. பெரிய ஒரு கம்பெனி நிறுவனராக இருக்கணுமா? இது தேவையில்லை. ஏன்னா நிறையா பேர் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா பயப்படுறாங்க, பணம் போயிருமோ அப்படிங்கிற பயப்படுறாங்க. அதே மாதிரி வந்து பெரிய பெரிய ஆள் தான் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், நம்மளை இன்வெஸ்ட் பண்ண பண்ணால் நம்மளுக்கு அது ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. ஷேர் மார்க்கெட்டுங்கிறது யார் வேணாலும் ஓப்பன் பண்ணலாம். டிமாண்ட் அக்கௌண்ட் ஒரு ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ யார் கையிலையும் மொபைல் இல்லாமல் இல்லை, ஸ்மார்ட் மொபைல் இருக்குது. Demat account, Upstox, Angel One, Five Paisa, Paytm ஃப்ரீயாக பண்ணுறாங்க. அப்புறம் வந்து க்ரோ, இதெல்லாம் இந்த கம்பெனியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப் மூலமாக உங்களுக்கு ஆப் இருக்குது. அதில் டிமாண்ட் அக்கௌண்ட் ஃப்ரீயாகவே ஓப்பன் பண்ணி தராங்க. ஃப்ரீயாகவே ஓப்பன் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் ஆப்டெக்ஸ் வச்சுருக்கேன். ஏன் ஆப்டெக்ஸை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குயிக்காக வந்து டிமாண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடுச்சு. பெருசாக வந்து எந்த ப்ராசஸும் இல்லை. அப்புறம் வந்து க்ரோவில் ஓப்பன் பண்ணியிருந்தேன். அது என்னன்னு தெரில, ஆதார் கார்டோட லிங்க் ஆகலை, பேன் கார்டு வந்து லிங்க் ஆகலை. முதல்ல வச்சுருந்த பேன் கார்டு, அப்புறம் மறுபடியும் இப்போ மறுபடியும் புது பேன் கார்டு எடுத்தங்காட்டிக்கு அது ஆதாரோடைய லிங்க் ஆகி வந்துருச்சு. அதனால வந்து எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஈஸியாக நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஃபஸ்ட்டு முதல்ல பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் இப்போ மொபைல் இல்லாமல் என்னால் சரியாக பண்ண முடியாமல் ஒரு டூ த்ரீ இயர்ஸாக அது எந்த இதுவும் பண்ணாமே இருந்தேன். அப்புறம் இப்போ மறுபடியும் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ ஷேர் மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பணம் நம்மளோட தான். ஏன்னா நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம், அந்த பொருள் நம்மளோடது. அது லாபத்தில் போகிறதும் நஷ்டத்தில் போகிறதும் அந்தந்த டைம் பொறுத்து இருக்குது. இப்போ நம்ம ஒரு நூறுரூபா எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணுறோம். அந்த நூறுரூவாய்க்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. செலவு செலவு தான். அதாவது இப்போது அசட்ஸ் அப்படின்னா நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு சொந்தம். அது வந்து நல்லா லாபத்தில் போகிறப்போ விற்றா நம்மளுக்கு லாபம், நட்டத்தில் போகிறப்ப விற்றா கண்டிப்பாக நட்டம் தான். அதில் நட்டத்துக்கு அது நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அந்த பொருள் நம்ம பேரில் தான் இருக்கும். அந்த ஷேர் நம்மளோட, நம்ம தான் அது ஷேரோட ஹோல்டர். நட்டத்தில் போகிறப்ப ஏன் விற்கிறீங்க? எதுக்கு விற்கணும்? நட்டத்தில் போகிறப்ப விற்க வேண்டியது இல்லையே. அதை அப்படியே நிறையா இன்வெஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம்ல. அது நட்டத்தில் போகிறப்ப வந்து நம்ம ஏன் சேல் ப சேல் பண்ணணும்? பையில் போயிட்டு இன்னும் கொஞ்சம் வாங்கி வைக்கலாம்ல. நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பைனா என்ன, சேல்னா என்ன தெரிஞ்சுக்கங்க. பையுங்கிறது நம்ம விற்கிறது, ச வாங்குறது, சேலுங்கிறது விற்கிறது. என்னடா இவ்வளோ தான் சொல்கிறானே அப்படிங்காதீங்க. என்னை விட அறிவுஜீவிகள் நிறைய ஸ்டார் மார்க்கெட்டில் ஸ்டா ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்காங்க, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த வீடியோ பார்த்தா ஒரு அளவுக்கு இருக்குது. ஆனால் எனக்கு கீழே, அதாவது ஷேர் மார்க்கெட்னு இன்னும் தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஷேர் மார்க்கெட்டுங்கிறது பயமே வேண்டியதில்லை. நாம் பணம் கொடுத்து ஒரு பொருள் வாங்குகிறோம், அந்த பொருள் நம்மகிட்ட இருக்குது. அந்த பொருள் இப்போ வந்து நூறுரூபாய்க்கு என்ன வாங்குகிறோம், ஒரு பொருள் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. நூறுரூவாய்க்கு ஒரு பொருள் வாங்குகிறோம். அந்த பொருள் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ ஒன்றுமே வேண்டாம், மொபைலுக்கு ஒரு பேக்கேஜ் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. அந்த பேக்கேஜ் பின்னால் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், அதில் தேய்மானம் ஆகுது, அதோட டிசைன் நல்ல டிசைனாக வரும். அப்போ நம்ம அதையே வேணாம் வச்சு போட்டு நம்ம வேறு பொருள் வாங்க ஆரம்பிச்சிடுவோம், வேறு பேக்கேஜ் வாங்குவோம். அப்போ அந்த நூறுரூவா எவ்வளோ நாள் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம், ஒரு நூறு நாள் யூஸ் பண்ணியிருப்போம், இல்லை ஒரு ஒரு ஆறு மாதம் யூஸ் பண்ணியிருப்போம். அந்த நூறுரூவாயை நம்ம திருப்பி எடுக்க முடியுமா? திருப்பி அந்த பொருளுக்காக நம்ம கேட்க முடியுமா? முடியாது தானே. அதே மாதிரி தான் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அந்த ரிஸ்க்கே கிடையாது. உங்கள் பேரில் தான் இருக்கும். இன்றைக்கி இன்றைக்கி தேதி என்ன, ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஓகேவா? இன்றைக்கி நம்ம ஒரு ஷேர் வந்து மூணு ரூபா இருபத்தஞ்சி பைசா கொடுத்து ஒரு ஷேர் வாங்குகிறோம். அந்த ஷேர் வந்து அடுத்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறப்போ இருபத்தி மூணு ரூபா வேண்டாம், பத்து ரூபாய்க்கு போனாலும் லாபமாக நட்டமா, ஓகேவா? அதே மாதிரி அது நட்டத்தில் போகுது அப்படின்னா கம்மியாக போகிறப்ப நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஷேர் சார்ட் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து day, week, month, year, five year, அப்புறம் ஆல் அப்படி இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆலில் போய் ஃபஸ்ட்டு வந்து டேயில் போய் பாருங்கள், அது ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கா அப்படின்னு பாருங்கள். இப்போ மூணு ரூபா ஷேர் அப்படின்னா உங்களுக்கு ஒரு முப்பது பைசா, அட்லீஸ்ட் ஒரு நாற்பது பைசா, ஒரு ஐம்பது பைசா இப்படி ஏறி இருக்கும். அப்போ வந்து ஆலில் போய் பாருங்கள். ஆலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு இருபத்தி ரெண்டு ரூபா, அதாவது ஏரோ மார்க் மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே போயிட்டே இருக்கும். அப்படி போகிறப்ப வந்து அந்த ஏரோ மார்க்கு கரெக்டாக வச்சு இப்போ ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடப்பட்ட வருஷம் எவ்வளவு, குறைஞ்சது ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷம். இந்த பதினாறு வருஷத்தில் எத்தனை தடவை அந்த ஷேர் டெவலப் ஆகிருக்கு, எத்தனை டைம் ஏறி இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபாய்க்கு வருது. லாஸ்ட் ரேட்டு இருபத்தி எட்டு ரூபாய்க்கு வந்திருக்கு. அப்போ அது எப்போ, ரெண்டாயிரத்தி பதினேழில், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அப்போ வர்றப்போ இப்போ இன்றைக்கி என்ன ரேட் இருக்குது. அதுக்கப்புறம் அதையே பார்த்துட்டு ரொம்ப டவுனில் போயிருக்கிறதை பாருங்கள். கீழே ரொம்ப டவுனில் போயிருக்கா, அந்த ஷேர் எவ்வளோ போயிருக்கு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிருக்கு, இல்லை ஒரு ரூபாய்க்கு போயிருக்கு, இல்லை ஐம்பத்தஞ்சு பைசா போயிருக்கு. It's okay. அப்போது விழுந்தால் ஐம்பத்தஞ்சு பைசா வரைக்கும் விழுகும், ஏறுனா இருபத்தி மூணு ரூபா இருபத்தெட்டு ரூபா வரைக்கும் ஏறும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பொருளோட வேல்யூ இருபத்தி மூணு ரூபாய்க்கு இருக்குதுன்னு கால்குலேட் பண்ணிக்கலாம்.
ஓகேவா? ரொம்ப வேண்டாம். ஒரு வருஷம் ஒரு மூணு ரூபா மூணு ரூபா இருபத்தஞ்சி ரூபா கொடுத்த ஒரு ஷேர் வாங்குறோம் அப்படின்னா கரெக்டாக வந்து ஒரு எத்தனை நாளைக்கு வைக்கலாம்? ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். ஒரு நூறு ஷேர் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான். அந்த முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயை நம்ம ஒரு வருஷத்துக்கு அப்படியே சே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுவோம், எவ்வளோ காசு போகும், எவ்வளோ ஏன் எனக்கே நடந்திருக்குது. ஓப்பனிங் மார்க்கெட் ஷே அது என்ன ட்ரேடிங் சாரி, அதில் வந்து ஒரு நாளில் முந்நூறுரூவா போட்டேன். அந்த அன்றைக்கே ட்ரேடிங் பண்ணி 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 நூற்றி இரநூறுவா ஆயிடுச்சு. ஸோ கேட்டு நூறுரூவாய்க்கு நான் வித்ட்ரா பண்ணேன். உடனே வித்ட்ரா ஆகலை. சரி ஓகே அப்படின்ட்டு அடுத்த நாள் அது வித்ட்ரா பேலன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எனக்கு வந்து எவ்வளோ வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா இருந்துச்சு. சரி ஓகே, நான் நூறுரூவா போட்டேன், இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா இருக்குது அப்படின்ட்டு அந்த நூ நூறுரூவா தான் நம்ம காசு, அதை நம்ம திருப்பி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வித்ட்ரா போட்டால் மூணு நாளுக்கு அப்புறம் வரும். சரி மூணு நாள் டைம் இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லி போட்டு அந்த இரநூறுவாய்க்கு முந்நூறு இரநூறுவாய்க்கும் ஸ்டார்டிங் பண்ணேன், போயிடுச்சு. முந்நூறுரூவாயும் போயிடுச்சு, சரி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாயும் போயிடுச்சு, நான் போட்ட நூறுரூவாயும் போயிடுச்சு. ஆசை யாரை விட்டுச்சு? அப்போ அப்படிலாம் போனால் ஓகே. ஆனால் இப்படி வாங்கி வச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. முந்நூறுரூவா நூறு சார் முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வாங்கி போட்டுருங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. கரெக்டாக எத்தனை நாளைக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு விட்டுருங்க அந்த காசை. பாட்டு இருங்க, டெய்லி ஒரு டைம் பாருங்கள். காலையில் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பத்து மணிக்கு ஒரு டைம் பாருங்கள், மதியானம் லஞ்ச் டைம் ஒரு டைம் பாருங்கள், ஈவினிங் மூன்றரை மணியோட ஸ்டாக் மார்க்கெட் க்ளோஸ். அதனால் வந்து ஒரு மூணு மணிக்கு பாருங்கள், ஏறிக்குதா இறங்கிக்கா ஏறிக்கா இறங்கிக்கான்னு. கரெக்டாக மூ மூணு ரூபாய்க்கு போட்டிங்கன்னா பத்து ரூபாய்க்கு போச்சுன்னா ஏழு ரூபா, முந்நூறுரூவா போட்டால் எழுநூறுவா அழகாக ஒரு வருஷத்தில். அந்த முந்நூறுரூவாய் நீங்கள் பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த எழுநூறுவா வருமா அப்படிங்கிறத சேஸ் பண்ணிக்கிங்க. அது வரக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டுங்கிறது எல்லாமே ரொம்ப ஈஸி. பெரிய பெரிய ஆளுங்க வந்து பயமுறுத்தி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு share market மட்டும்தான். நான் ஒரு ஆயிரரூவா தான் போட்டேன், ஆயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் ஸ்டாக் போச்சு. அந்த முந்நூறுரூவாய்க்கு நான் ஷே ஷேரை தான் வாங்கி போட்டிருக்கேன். எனக்கு தேவை அந்த ஆயிரரூவா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான். அதில் எனக்கு ஒரு வருஷத்துக்கு போட்டாலும் மாதத்துக்கு முந்நூறுரூவா இன்ட்ரெஸ்ட்டு, சரி மூணு பர்சன்ட் போட்டால் முப்பது ரூபா அதிகபட்சமாக போட்டு பார்த்துக்கலாம். முந்நூறுரூவா வருதா, ஓகே, பத்து மாதத்துக்கு மூவாயிரரூவா. எனக்கு அந்த ஆயிரம் ரூபாய்க்கு எனக்கு ஐயாயிரரூவா கிடச்சா போதும், லாபம் தான். மீதி ஆயிரரூவா மிச்சம் இருக்கும், அதை அடுத்த வருஷத்துக்கு போட்டு நான் அந்த ஐயாயிரம் எடுத்துருவேன், அவ்வளோதான். நீங்கள் கந்தில் பணம் வாங்குறது, பண்டு நடத்துறது, அதுவும் இல்லாமல் சேவிங் அக்கௌண்ட்டில் போகிறோம். சேவிங் அக்கௌண்ட்டில் போட்டால் நம்ம பணம் எங்கேயும் போகாது. ஆனால் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டு வராது. இன்ட்ரெஸ்ட்டு வராதுங்கிறத விட அவன் கொடுக்குற ஆறு பர்சன்டில் அவனே ஒன்றரை பர்சன்ட் நமக்கு டேக்ஸ் எடுத்துக்குவாங்க. வர காசு அவ்வளோதான் வரும். அதே மாதிரி இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா என்ன சொல்லலாம், ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த பொருள் நம்மளோட தான், பயப்படவே வேண்டியதில்லை. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், பணம் போடுங்க, அளவாக போடுங்க. ஒரு ஆயிரரூவா போடுங்க, ஒரு ஆறு மாதம் விட்டு பாருங்கள். அந்த ஆயிரரூவாயிலேருந்து உங்களுக்கு அறநூறு ஆயிரம் ரெண்டாயிரரூவா கிடச்சுன்னா சந்தோஷம். சிறு சிறுசாக பண்ணுங்கள். இன்றைக்கி எம்ஆர்எஃப் ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா போயிட்டு இருக்குது. அதாவது ஷேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி சம் பத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த ஷேர் எப்படி போகுது? அன்றைக்கி வாங்கி போட்டவங்க விட்டுருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா. பத்து ஷேர் வாங்கியிருந்தாலும் இன்றைக்கி அழகாக பத்து லட்ச ரூபா. அதனால் வந்து share market இன்வெஸ்ட் பண்ணுங்கள். உங்கள் ட்ரேடிங்கை பற்றி ட்ரேடிங்கில் போக வேண்டாம். ஷேர் மார்க்கெட்டில் என்ன டவுட்டாக இருந்தாலுமே இந்த வீடியோவுக்கு இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நானுங்க ஷேர் மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சதெல்லாம் சொல்கிறேன். ஓப்பனிங் share market அப்படிங்கிறது, share market அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஏதாவது டீட்டெயில் வேணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. டெய்லியும் ஒரு share market பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். Tiruppur tube சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து நல்லது செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.